சில நேரங்களில் நாம் சரியான இலக்கை தீர்மானிக்கிறோம், ஆனால் தவறான இலக்கை சென்றடைகிறோம். ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த பிப்ரவரி மாதம் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மேசராசினியர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவியர், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை உள்ள இந்த இருபத்தி ஒன்பது நாட்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். குறிப்பாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்று பார்க்கும்போது சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நிலையில சுக்கிரனும் ஆதரவாக இருப்பதால இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே பணப்பற்றாக்குறை இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. பணப்பற்றாக்குறை இல்லை என்றாலே அடுத்த கட்ட முயற்சி, அதாவது எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான முயற்சிகள்ல நீங்கள் ஈடுபட வேண்டும். ஜென்ம ராசியில் குரு இருப்பதால் குடும்ப பிரச்சனைகள் கவலை அளித்தாலும் அவற்றிலிருந்து எப்படி மீள்வது என்பது குறித்தான சிந்தனையில் நீங்கள் செயல்பட வேண்டுங்க. இந்த மாதத்துல மேசராசினியர்களுக்கு வீண் அலைச்சலும் உழைப்பும் வெளியூர் பயணங்களும் அலுப்பை ஏற்படுத்துங்க. ஏன்னா விரயஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள ராகுவினால் எதிர்பாராத செலவுகளும் பண விரயமும் ஏற்படும். இந்த தேவையில்லாத பண விரயத்தை சுப செலவுகளாக மாற்றுவதற்கான சிந்தனையில் நீங்கள் ஈடுபடும் போது அவற்றில் வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. இந்த மாதம் முழுவதுமே மேசராசினியர்களுக்கு சூரியன் சுபபலம் பெற்றுள்ளதால ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருக்குங்க. இவ்வளவு நாட்களாக ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பல இன்னல்களும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஆரோக்கிய ரீதியாக இந்த மாதத்தில் ஏற்பட இருக்கு. கேதுவினுடைய நிலையினால உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே பயன் தரும். இருந்தாலும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படுவது பல நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மேசராசினியர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்துமே பயன் தருங்க. இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது. ஒரு சிலருக்கு இந்த மாதத்தில் வீடு மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பிள்ளை அல்லது பெண்ணை பார்ப்பதற்காக வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவாக எடுத்துக்காட்டுது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒரு சிலருக்கு புதிய வீடு, நிலம் அல்லது விவசாய நிலம் வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. பெண்மணிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த பிப்ரவரி மாதம் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால அலுவலக சூழ்நிலை உங்களுக்கு மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அளிக்குங்க. இதன் காரணமாக உத்தியோகத்தில் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு நியாயமாக நடந்து கொள்வாங்க. அதே போல சக ஊழியர்கள் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பார்கள் என்பதால உங்களுடைய முயற்சிகள் எந்த ஒரு தடங்களும் தாமதமும் இன்றி நிறைவேறக்கூடிய ஒரு தருணமா இந்த பிப்ரவரி மாதம் அமையிருக்குது. குறிப்பாக தற்காலிக பணியாளர்கள் நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்க இந்த பிப்ரவரி மாதத்துல தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மேசராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும்போது விரயஸ்தானத்தில் ராகு இருப்பதால் போட்டிகள் சற்று கடுமையாக தாங்க இருக்கும். இருந்தாலும் சனி பகவான் உங்களுக்கு அனுகூலமான பாதையில வலம் வருவதால சுக்கிரன் சுபபலம் பெற்றிருப்பதாலையும் போட்டிகளை மன உறுதியுடன் நீங்கள் சமாளிக்கும் போது அவற்றிலும் நீங்கள் வெற்றி காண்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருட்களுடைய விலை உங்களுக்கு நியாயமாக இருக்கும். பிற மாகாணங்களிலிருந்து தொழில்களில் தொழிலாளிகள் கிடைப்பதால நிர்வாக செலவு குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. குறிப்பா தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு இந்த பிப்ரவரி மாதம் லாபகரமான ஒரு மாதமா அமையிருக்குது. விரயஸ்தானத்தில் ராகு நிற்பதால் வெளியூர் பயணங்களின் போது பணம் மற்றும் பொருட்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்க. மற்றபடி நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. மேசராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் உங்களுக்கு மிகவும் அனுகூலமாக இருப்பதால புதிய வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வர இருக்குதுங்க. வருமானமும் உயர இருக்குதுங்க. குறிப்பா நடிகர்கள், நடிகைகள், கர்நாடக சங்கீத வித்வான்கள், பரதநாட்டிய கலைஞர்கள் ஆகியோருக்கு வருமானம் உயரக்கூடிய ஒரு மாதமா இந்த பிப்ரவரி மாதம் அமையிருக்குது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மக்கள் மத்தியில புகழும் அதிகரிக்க இருக்கு. திரைப்பட தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் ஆகியோருக்கு சிறந்த முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. குறிப்பா மேசராசியை சேர்ந்த கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருப்பின் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தான் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு மாதமா இந்த பிப்ரவரி மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தான் இருக்குது. மேசராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் அரசியல் துறைக்கு அதிபதியான சுக்கிரன் பலம் பெற்று சஞ்சரிப்பதால கட்சியில் செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்க இருக்குதுங்க. பொறுப்புள்ள கட்சி பதவி ஒன்று ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாக இருக்குது. இந்த பொறுப்பின் காரணமாக மேலிட தலைவர்களிடமும் சரி மக்கள் மத்தியிலும் உங்களுக்கு புகழும் செல்வாக்கும் அதிகரிக்க இருக்கு. இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்புமுனையாக அமைய இருக்குதுங்க. அரசியல் துறையில மேச ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு அதிபதியான புதன் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே அனுகூலமாக இருப்பதால மனம் பாடங்கள்ல படிவது எளிதில் நடந்தேறுங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல மனம் செல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. வித்யாகாரகரான புதன் சாதகமாக இருப்பதால மனதில் தெளிவு பிறக்குங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கிரகிப்பு திறனும் நினைவாற்றலும் அதிகரிக்க இருக்குது. தேர்வுகள்ல சரியான பதிலளித்து நல்ல மதிப்பெண்களை பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைய இருக்குதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்குதுங்க. இதனால் லாபமும் அதிகரிக்க இருக்குது. லாபம் அதிகரிக்கும் பட்சத்துல உங்களுடைய குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து மன நிறைவு பெறக்கூடிய ஒரு மாதமா இந்த பிப்ரவரி மாதம் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. மேசராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சனி ஆகியோர் சுக்கிரன் சனி ஆகிய இருவருமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால பெண்மணிகளுடைய நலன்களுக்கு அதிகாரியான மற்றொரு கிரகமான குரு பகவான் சாதகமாக இருப்பதால குடும்ப பொறுப்புகள் மற்றும் பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த பிப்ரவரி மாதம் அமையிருக்கு. மேசராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலையில் மண் அகலில் ஐந்து எள்ளெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வருவது உடனுக்குடன் உங்களுக்கு பலனளிக்கும்.